Welcome to Neptune Papu.
இது பாப்புவின் கைவண்ணத்தில். இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அசத்தலான ஒரு ஜிலேபி மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஜிலேபி மீன் கிடச்சிது அப்படின்னா வாங்கி செஞ்சு பாருங்கள். நம்ம மேட்டூர் டேமில் இந்த மீன் வந்து ரொம்ப அதிகமாக கிடைக்கும். மேட்டூர், பவானி அந்த பெல்ட்டில் எல்லாமே ரொம்ப அதிகமாக இந்த மீன் கிடைக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு செய்கிறதுக்கு நல்லா பெரிய மீனாக வாங்கிக்கோங்க. சின்ன மீன் வாங்கினோம் அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட் இருக்காது. நல்லா விளைஞ்ச மீனாக பார்த்து வாங்கிக்கோங்க. ஸோ இன்றைக்கி ரெண்டு கிலோ அளவுக்கு ஜிலேபி மீனை நல்லா மொத்தமாக குழம்புக்கு தேவையான அளவுக்கு கட் பண்ணி கொடுங்கன்னா கட் பண்ணி கொடுத்துருவாங்க. புளி, கருவேப்பிலை, தேங்காய், குழம்புக்கு தேவையான தக்காளி ரெண்டு எடுத்துருக்கோம் பெருசு, சின்ன வெங்காயம், நல்லெண்ணெய், உப்பு, வெந்தயம், கடுகு, மஞ்சள் தூள், வதக்கிறதுக்கு முழுசாக இருக்க சின்ன வெங்காயம், பூண்டு, கொஞ்சம் வதக்கிறதுக்கு தக்காளி, ஸோ சாம்பார் தூள் நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ இவ்வளோ தான் நமக்கு. ஃபஸ்ட்டு ஒரு நல்ல கனமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். வதக்க வேண்டிய பொருளை நம்ம வதக்கிக்கலாம். கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு நம்ம வதக்க வேண்டிய பொருள் வந்து பார்த்தோன்னா சின்ன வெங்காயம், அந்த நாலு பல் பூண்டு, தேங்காய், அந்த கொஞ்சம் போல் இருக்க ஒரு தக்காளி, அது இதை நம்ம சேர்த்து வதக்கிக்கலாம். ஸோ சின்ன வெங்காயம் இது ஒரு நூற்றம்பது கிராம் டு இரநூறு கிராம் இருக்கும். ஸோ இதுக்கு நல்ல கண்ணாடி பதம் வர அளவுக்கு ரொம்ப வதக்கணும்னு அவ அவசியம் இல்லை. ஒரு மீடியமாக வர மாதிரி இருந்துச்சு அப்படின்னா போதும், வதக்கி எடுத்துக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி வதக்கி செய்யும்போது குழம்பு நல்லா திக்காகவும் இருக்கும், ஒரு டேஸ்டியாகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா நம்ம தக்காளி இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி, நம்ம புளிப்பு எவ்வளோ தேவையோ, இது வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி தான் இது. ஸோ வதக்க போகிறோம், அதனால ரஃப்பாக நம்ம சாப் பண்ணால் போதும். ரொம்ப வந்துட்டு கொழைய வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா மறுபடியும் குழம்புல நம்ம ஊற்றும் போது அது கொதிச்சிரும். இந்த அளவுக்கு ஓரளவுக்கு அது மசிஞ்சு வர மாதிரி இருக்க மாதிரி இருக்கும் தான் போதும். ஸோ அவ்வளோதான். இதை நம்ம வந்துட்டு ஆற வச்சிடலாம். அந்த ஆறுற டைமில் நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம மண் கடாய் தான் எடுத்துருக்கோம். ஸோ இதில் செய்யும்போது குழம்பு வந்துட்டு சீக்கிரம் கெட்டும் போகாது. நார்மலாக புளிக்குழம்பு கெட்டு போகாது, பட் இதில் செய்யும்போது இன்னும் ரொம்ப டேஸ்ட் கூடுதலாகவே இருக்கும். ஏன்னா எக்ஸ்ட்ரா தண்ணி இருந்துச்சு அப்படின்னா நம்ம மண் பாத்திரம் நல்லா உறிஞ்சிக்கும். ஸோ நல்லெண்ணெய் நல்லா நூறு மில்லி ஊற்றிருக்கோம். கொஞ்சமாக வெந்தயம், ஸோ இது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இருக்கும். ஸோ வெந்தயம் வந்து சீக்கிரமாக கருகிடும். எண்ணெய் வந்துட்டு நம்ம காய வைக்கும்போது மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, அப்போ தான் வந்துட்டு கருகாது. வெந்தயத்தை போட்டதுக்கப்புறமா கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு சேர்ந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். பாருங்கள், அந்த நுரையெல்லாம் அடங்குது இல்லையா? ஸோ பொரிஞ்சிருச்சு அப்படின்னு இதில் நம்ம மீன் பண்ணிக்கலாம். ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் அப்படிங்கிறதுனால தான் அந்த லைட்டாக புகை வரும், கொஞ்சம் நுர கட்டும், மற்றபடி ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ இந்த மாதிரி நமக்கு வந்ததுக்கு அப்புறமா நல்லா கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம், நல்லா மணமாக இருக்கும். கருவேப்பிலையை சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயத்தையும் ஒரு பச்சை மிளகாயும் நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம எந்த புளிக்குழம்பு செய்யும் போதும் நம்மளுடைய சின்ன வெங்காயத்தை நீல வாக்கில் அறியாமல் குறுக்கால நம்ம ரவுண்ட் ரவுண்டாக அரியும் போது அது இன்னமுமே டேஸ்ட் கொடுக்கும். ரொம்ப குட்டியாக வெங்காயம் இருந்துச்சு அப்படின்னா அதை முழுசாகவே சேர்த்துக்கோங்க. ஸோ இது ஒரு மூணு தக்காளி அளவுக்கு இருக்கும், அதை நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். குழம்புக்கு தேவையான மஞ்சள் தூளை நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம தேங்காய் வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தேங்காவையும் நம்ம என்ன பண்ணலான்னா அந்த வதக்கி வச்சுருக்கிறதுல கடைசியாக சேர்த்து அதோடையே சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அது தனியாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் வதக்கலாம் வேண்டாம். நம்ம ஆற வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அது கூடயே அந்த தேங்காய் சில்லவையும் சேர்த்து ஒரு அரை மூடி தேங்காய் இருக்கும், அது அந்த மீடியம் சைஸ் தேங்காய் தான். அந்த அரை மூடி தேங்காயில் அதை மட்டும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். குழம்புக்கு தேவையான கல் உப்பு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு போதும். வேணும்னா தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அதுக்கப்புறமா சேர்ந்து சே சேர்த்துக்கிடலாம் நம்ம. ஸோ கல்லுப்பு சேர்க்கும்போது இது நல்லா வதங்கி வந்துடும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தூளுப்புலாம் சேர்த்தணும் அப்படின்னா அளவும் தெரியாது. கல்லுப்பு போட்டோம் அப்படின்னா அது ரொம்ப அதோட டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும், நம்ம வந்துட்டு நைஸ் உப்பு ப பயன்படுத்துகிறத விட. ஸோ கல்லுப்பு போட்டதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பிரிஞ்சு வந்திருக்கு இப்போவே. ஸோ தக்காளி எல்லாம் ம மசியாமல் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி கரண்டி வச்சே நம்ம வந்து கொஞ்சம் மசிச்சு விட்டோம் அப்படின்னா அது சீக்கிரமாக வந்துட்டு மசிஞ்சிரும். ரொம்ப ரொம்ப ஈஸி, டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். மீன் குழம்பு வந்துட்டு ரொம்ப லேட்லாம் ஆகாது.
ஸோ இந்த மாதிரி தான் மீன் குழம்பு செய்யணும் அப்படின்னு இல்லை, வேறு ஸ்டைலில் நம்ம செய்யலாம். பட் இது வந்துட்டு ஒரு பர்ஃபெக்டாக எங்கள் ஊர் பக்கம் இப்படி செஞ்சு தான் சாப்பிடுவாங்க. பட் டக்குன்னு செய்யணும் அப்படின்னா வேறு மாதிரியும் செய்யலாம். ஸோ நம்ம வெரைட்டிஸ் ஆஃப் மீன் குழம்பு அதுக்கப்புறமா நம்ம எப்படி செய்கிறது அப்படின்னா ஒவ்வொரு மீன் குழம்பு நம்ம செய்யும்போது வெரை வேரியேஷன்ஸ் நம்ம பார்க்கலாம். பட் இந்த மாதிரி கண்டிப்பாக எந்த ஒரு மீன் குழம்பு கொஞ்சம் டைம் இருக்குது, பொறுமையாக செய்யலாம் அப்படின்னா இந்த மாதிரி அரைச்சி செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஸோ நல்லா வதங்கணும். வதங்குற அளவுக்கு பொறுமையாக நம்ம வந்துட்டு வெயிட் பண்ணலாம். ஸோ வதங்காத முன்னாலேயே அடுத்த பொருளை நம்ம சேர்க்க வேண்டாம். ஸோ இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த அந்த விழுதை நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ இன்றைக்கி நான் வந்துட்டு தக்காளி, வெங்காயம், பூண்டு மட்டும்தான் சேர்த்துருக்கோம். அந்த தேங்காய் இருக்கு இல்லையா, அதை அப்படியே வச்சுருக்கோம், கடைசியாக சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு டைம் இல்லைன்னா இதோடய சேர்த்துக்கலாம். ஸோ கொத்தமல்லி தூள் கொத்தமல்லி தூள் கொஞ்சம் சேர்த்தோம் அப்படின்னா குழம்பு வந்துட்டு நமக்கு கெட்டியாக வரும். இதுக்கப்புறமா சாம்பார் தூள், கொஞ்சம் காரம் லைட்டாக எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி சேர்த்துனா தான் மீன் குழம்பு நல்லா உரப்பாக சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் டேஸ்ட்டுக்கு நம்ம வீட்டில் காரம் கம்மியாக தான் சாப்பிடுவாங்க அப்படின்னா அதுக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. பட் எப்போவுமே மீன் குழம்பு அந்த புளிக்கும் அந்த காரத்துக்கும் அந்த உப்புக்கும் நல்லா தூக்கலாக உரப்பாக இருந்தால் மட்டும்தான் அந்த மீன் நம்ம எடுத்து சாப்பிடும்போது குழம்புல இருக்க மீன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியும் இதில் ஊற்றி கிளறிடலாம். ஒரு எலுமிச்சம் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருந்தோம். எடுத்து அதை நல்லா கரைச்சி வச்சுருக்கலாம். ஸோ இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த கடாயில் இருந்த அந்த கழுவி அந்த தண்ணியும் நம்ம ஊற்றிடலாம். இந்த சமயத்தில் தண்ணி எவ்வளோ வேணுங்கிறத பார்த்து நம்ம ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் உப்பு காரம் எல்லாத்தையுமே நீங்கள் இந்த இடத்துல செக் பண்ணிக்கோங்க. ஸோ குழம்பு நல்லா தள தளன்னு கொதிச்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த சமயத்தில் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் காரத்தை செக் பண்ணிக்கோங்க, உப்பையும் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு வேணும் அப்படின்னா இந்த இடத்துல நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சு வரட்டும். நல்லா நொர கட்டுது பார்த்தீங்களா, இந்த மாதிரி நல்லா கொதிக்கட்டும். அப்போ தான் அதோட பச்சை வாசனை சுத்தமாகவே இருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். மேட்டூர் டேம் பக்கம் நீங்கள் வந்துட்டு எப்பயாச்சும் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா அங்கே எப்போவுமே மீன் கிடைக்கும், கண்டிப்பாக வாங்கி செஞ்சு சாப்பிடலாம். ஸோ நம்ம அந்த அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுதையும் இந்த சமயத்தில் சேர்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அங்கே மேட்டூரில் பார்த்தோன்னா நம்ம அங்கே விசிட் பண்ணுறதுக்குள்ளாரியே நம்ம வேணும் அப்படின்னா மீன் எடுத்து கொடுத்தோம் அப்படின்னா கூட குழம்பும் செஞ்சு தருவாங்க. ஸோ அந்த ஃபெசிலிட்டி எல்லாமே அங்கே இருக்குது. ஒரு தடவை மேட்டூர் டேம் போனீங்க அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸோ தேங்காய் ஊற்றிருக்கோம், ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. அதோட எண்ணெய் லைட்டாக கொதித்து பிரிஞ்சு வரும் இல்லையா, அந்த அளவுக்கு கொதிச்சா போதும். இந்த தேங்காய் ஊற்றினோடனே கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்கா கரெக்டாக இருக்கான்னு இன்னொரு வாட்டி செக் பண்ணிக்கலாம். பட் நம்ம முன்னாலேயே வந்துட்டு ப்ளைனாக இருக்கும்போதே செக் பண்ணும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காரம் இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் தேங்காய் ஊற்றினோடனே அதை ஈக்குவலைஸ் பண்ணிடும். ஸோ அதனால் பார்த்து ஊற்றிக்கோங்க. ஸோ குழம்பு வந்துட்டு நம்ம இது எல்லாமே மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கோம். இப்போ நான் நல்லா சிம் பண்ணிட்டேன் அடுப்பை. குழம்பு நல்லா கொதித்து வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ கொஞ்ச நேரம் சிம்லேயே விட்டோம் அப்படின்னா எண்ணெயும் பிரிஞ்சு வரும். பிரிஞ்சு வர சமயத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற மீனை வந்து போடலாம். இது கொஞ்சம் நம்ம குழம்பு அப்படி குழம்பு செய்கிறோம் அப்படிங்கிறதுனால என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா கொஞ்சம் மொத்தமாகவே கட் பண்ணியிருக்கோம். ஃபிஷ்ஷு ஃப்ளஷ்ஷு நிறையா இருக்கிற மாதிரி, அதனால் பார்த்து கரெக்டாக சேர்த்துக்கலாம். வேகிறதுக்கும் வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் கொடுக்கலாம். இது உடையாது சீக்கிரமாக. தலை வந்துட்டு வேகிறதுக்கு மட்டும் டைம் கொடுக்கணும், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் இல்லை எதோட ஸ்லைசஸ் கம்மியாக தான் இருக்கணும் அப்படின்னா அந்த ஸ்லைசஸ் வந்துட்டு அவங்க வெட்டும் போது சொல்லிட்டிங்கன்னா அதுக்கு தகுந்தாப்பில் அவங்க வந்துட்டு என்ன பண்ணிப்பாங்கன்னா கட் பண்ணி கொடுப்பாங்க. பட் குழம்புக்குங்கும் போது இந்த மாதிரி கட் பண்ணி வாங்கி சாப்பிட்டோன்னா தான் அந்த ஃபிஷ் குழம்பு வந்துட்டு நல்லா அது ஊறி அந்த ஃப்ளஷ் நிறையா இருக்க ஒரு ஃபீல் வரும். நம்ம தவா ஃப்ரைக்கெலாம் பண்ணோம் பாருங்களேன், எண்ணெய் வந்துட்டு நம்ம சிம்மில் தான் வச்சுருக்கோம். பட் எண்ணெய் நல்லா மிதக்க ஆரம்பிச்சிருக்கு. உங்களுக்கு தெரியுதா வீடியோவில் கிளியரானு எனக்கு தெரில. ஸோ மிதக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த தட்டு போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். எனக்கு அது வெளியில் காற்று போகிற மாதிரி இருந்துச்சு, அதனால் இந்த தட்டு மறுபடியும் மூடியாச்சு. ஸோ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம வந்துட்டு பார்த்தோன்னா அதுக்கப்புறம் மீன் குழம்பு பாருங்களேன், எண்ணெய் மிதக்க மிதக்க நல்லா நறுமணத்தோட செம்மையாக சூப்பராக கொதிக்க கொதிக்க சூடாக தயாராகிடுச்சு நம்மளோட மீன் குழம்பு. கடைசியாக கொத்தமல்லி கருவேப்பிலை தூக்கி அதில் குழம்புல நம்ம போட்டு இறக்கிட வேண்டியது தான். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பட் இது மீன் குழம்பு வந்துட்டு வச்சோனையும் சாப்பிட்றத விட அடுத்த நாள் சாப்பிட்றது, அதுவும் பழைய சாதத்து கூட சாப்பிட்றது இன்னமுமே அலாதியாக இருக்கும். ஸோ இது பொங்க சாதம் இருக்கு இல்லையா, அந்த வெள்ளை சாதத்துலேயே நம்ம பொங்கி செய்வோம் இல்லையா, அந்த சாதத்துக்கு ரொம்ப செம்மையான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். ஸோ சூடாக ஒரு வாழை இலையில சாதம் மீன் குழம்பு செம்ம தூளான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இதை செஞ்சு பாருங்கள். நம்மளோட ஜிலேபி மீனுக்கு அப்படிங்கிறதுக்கே ஒரு தனி சுவை அதுக்குன்னே இருக்குது. செஞ்சு பாருங்கள். இது மாதிரியே கட்லா மீன் இதெல்லாமே வந்து மேட்டூர் டேமில் கிடைக்கிற வகைகள் சொல்லலாம். கட்லா இதில் எல்லாமே வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். அரஞ்சா மீன்லாம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.